அன்பர்களே, astrology, numerology, palmistry, vastu, gemology இப்படியாக பல கலைகள் நம்மிடத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு நம்முடைய வருங்காலம் மற்றும் நிகழ்காலம் எதிர்காலத்தை அறிய வேண்டுமென்றால் கைரேகை கலை மிக உன்னதமானது. எவ்வாறு என்றால் பல ஜனனங்கள் இருந்தால் கூட ஒருவர் முகம் போல் ஒருவருக்கு இருப்பதில்லை. அதேபோல் ஒவ்வொருடைய அங்க அமைப்பு போல் அடுத்தவருக்கு அங்கமைப்பு இருப்பதே கிடையாது. ஆகவே கைகளில் காணப்படும் அழகான ரேகைகள் தான் விரல் அமைப்பு. இவையெல்லாம் நம்மை ஒருங்கிணைந்து முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பெரிதும் உதவுவது கைரேகை கலைதான் என்று நம் திடமாக நம்பலாம். பொதுவாக நம்முடைய மூளை நரம்பிலிருந்து நேராக பல ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட நரம்பு உணர்வுகள் நேராக நம்ம கைக்குள் தான் அடங்கும். ஆகவே நம்மளுடைய மூளை போடும் கட்டளைகளை இந்த கைதான் நிறைவேற்றும். ஆகவே தான் உங்களுக்கு சில ஆரோக்கிய குறைகள் கூட நமக்கு இந்த கைகளில் தான் தெரிய வேண்டும். பொதுவாக இந்த விரல்கள் நீண்டமாக இருந்து உள்பாகம் சரியாக பெருசாக சுக்கரமேடு சந்திரமேடு பெரிதாக காணப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் சர்வதேச ரீதியாக நல்ல முன்னேற்றம் அடையலாம். அதேபோல் இந்த கட்டை விரல் இதைப்போல் நைன்டி டிகிரி, அதாவது செங்குத்தாக இருந்தால் நீங்கள் காவல்துறை, இராணுவம், ஏர் மார்ஷல் மற்றும் பைலட் கூட போவதற்கு இந்த கட்டை விரல் பெரிது உதவும். ஆகவே அதேபோல் இந்த ஆயுள் ரேகையில் பல சதுரங்கள் போன்றவை கண்டால் கூட நம்முடைய சட்ட சிக்கல் வருமா என்பதை கூட அறியலாம். ஆகவே எல்லா கலைகளையும் விட கைரேகை மிக முக்கியமானது. கைரேகைகள் பாருங்கள், காலத்தை வெல்லலாம். நன்றி, வணக்கம்.